சத்குரு பதமே சாப பாப விமோசனம் லோக அலங்கார துர்விமோசனம் சர்வதேவ சகல சித்த ஒளிரூபம் சத்குருவே ஓம் அகஸ்திய பிறந்த கர்த்தாய நம. சித்தநாயகன் தமிழ் பித்த சேவகன் சக்தி தாயவள் பிரியபக்த பாலகன் அத்தி மாமுகன் வினை தீர்த்த மாணவன் தீர்த்த மாமலை வித்யார்த்தி மங்களன் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம். கர்மத்தின் பலன் என் கனவில் சொன்னவன் புண்ணியமாயிரம் இதுதானம் கொண்டவன் என்னுடன் இரு என சொன்ன மன்னவன் உன்னை கைவிடேன் என்று நின்றவன். குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம் திருவடி சரணம் திருவடி சரணம். கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க எழுக பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே. உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே, வாழ்த்ததுமே, வாழ்த்ததுமே. கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதः சுபம் குருத்வம் கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதः சத்ருபுத்தி விநாசாய தீபஜோ.
அதுக்கு ஒரு சின்ன நேரடியாக நடந்தது, நேரா நடந்தது. ஒரு ஒரு ஊர்ல வந்து ஒரு ஹோட்டல் ஒரு ஹோட்டல் இருக்கு. ஹோட்டல்ல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களும் அவங்க அவங்கள பத்த பேரண்ட்ஸ் மாதிரி தான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும் போது சாப்பிட்டு முடிச்ச பிறகு இலையை எடுக்கிறதுக்காக ஒரு பையன் இலையை எடுக்கிறதுக்காக ஒரு பையன் வரான். இந்த கல்வி அதாவது கற்றவர்கள் எல்லாமே சின்ன பையங்களை பார்த்து இந்த இலையை எடுக்க வரனேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுல இருக்கிறதுல ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் நிச்சயமா ஏப்பா நீ இலை எடுக்கன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து இல்ல எனக்கு நான் எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதுக்காக நான் வந்து இந்த இலையை எடுத்து நாலு நாளைக்கு எடுத்தேன்னா நான் ஃபீஸ் கட்டலாம், என்னால் எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்றான் அந்த பையன். இந்த பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, பேரண்ட்ஸ் ஸ்தானத்துல இருந்தவங்க சாப்பிட்டுட்டு இருக்கவங்க நீ இலை எடுக்கக்கூடாதுன்ட்டு கையை தடுக்கிறாங்க. இது அந்த கல்விக்கு மேல இருக்க நம்ம இது இதுதானே தைரியம் தானே, ஒரு நம்பிக்கை தானே. ஆனா அவரு இன்னைக்கு வந்து அதுக்கு பிறகு அங்க இருந்தவங்களே ஹெல்ப் பண்ணி, அது ஆனா பேர் சொல்லக்கூடாது அந்த ஆபீசரை, இன்னைக்கு வந்து அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். இன்னைக்கு அன்னைக்கு இலை எடுத்தாரு, இலை எடுத்ததுக்கு உதவுனாங்க, அந்த கல்விக்காக உதவுனவங்க இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் லைவ்ல இருக்காங்க. இன்னைக்கு அந்த கல்வியோட அதை பத்தி எல்லாருமே புரிஞ்சுக்கணும். குழந்தைகளா, ஒரு சின்ன அப்பா அப்பா வந்து உங்களுக்கு ஒரு ஷூவோ ஒரு ஒரு கோட்டோ ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு கார்னர்ல போய் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வாங்கிடுவாரு, கடன் வாங்கிட்டு வந்துடுவாரு. அந்த பக்கம் போனா அவர் கடன் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னொரு வழியில போறாரு. அதுக்கு வந்து ஒரு பையன் கேட்கிறான், ஏப்பா இப்படி போற அப்படின்னா, இல்லப்பா இந்த ரோடு தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்னு பெருமையா சொல்லிக்குவார். அடுத்து தாய், ஒரு தாய் வந்து கழுத்துல ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் இல்லாத அளவுக்கு பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும், இந்த கல்விக்காக செலவு பண்ண வேண்டும்னு அவங்க சொல்றாங்க. நான் தான் படிக்கவில்லை, என் பிள்ளைகளாவது படிக்கட்டும் என்று கூறும் அளவுக்கு இந்த கல்வியை பற்றி பெற்றோர்கள் அறிந்திருக்கிறார்கள். பிள்ளைகளாகிய நீங்கள் வந்து நிச்சயமா கல்வினா என்னன்னு கத்துக்கணும். நிச்சயமா பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்காங்க. நீங்க வந்து அதை யூஸ் பண்றீங்களாங்கிறது எனக்கு தெரியணும். பெரிய பசங்க பூரா பின்னாடி இருக்கீங்க.
ஒரு அப்பா வந்து ரெண்டு வாழைப்பழம் வச்சிருந்தாங்களாம். ரெண்டு வாழைப்பழம் வீட்டுல. அதுல ஒரு வாழைப்பழம் வந்து அழு அழுகிருச்சு. நல்ல வாழைப்பழத்தை பையன்கிட்ட கொடுத்துட்டாரு. இது ஏப்பா நீ அழுகுன வாழைப்பழத்தை சாப்பிடுறேன்னு கேட்டா அதுக்கு கூட எனக்கு கனிஞ்சதுதான் பிடிக்கும்னு சொல்றவர் தான் அப்பா. எனக்கு கனிஞ்ச பழம் தான் எனக்கு பிடிக்கும், நீ அதை சாப்பிடு, நான் கனிஞ்ச பழத்தை சாப்பிடுறேன்னு அழுகுன பழத்தை பெற்ற தாய் ஒரு நாள் கூட பிள்ளை சாப்பிடாமல் தாய் சாப்பிட்டத வரலாறு கிடையாது. சரிதானே? பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். படிக்கிறதுக்காகத்தான் நம்ம வரோம், இதுக்காகத்தானே அப்பா அம்மா எல்லாம் கஷ்டப்படுறாங்க. கரெக்ட் தானே? அதனால எல்லாருமே எல்லாருமே சிறப்பா படிக்கணுங்கிறது தான் இதோட இந்த வருஷத்தோட task.
The respected chairman and correspondent of this, the excellent school, Agastya Vidya Mandir, my dear brother, Mister Natarajan, the enthusiastic vice chairman of this organization, Mister Sivananda, the trustee, Mister Balasubramaniam, the excellent principal and motivator of this school, respected Missus Uthirayammal, other esteemed teachers, lovable parents, and my dear students. இந்த ஒரு நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு எனதருமை மாணவ செல்வங்களை எல்லாம் பார்ப்பதில்லை, அவர்கள் முன்னாலே நின்று பேசுவதில்லை, உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் அதற்கு நன்றி கடன் பட்டவனாக உங்கள் முன்னாலே நிற்கிறேன். வரையில ஒரு நல்ல கான்ட்ராக்டர், நல்ல ஒரு மனிதர் என்று நான் பார்த்திருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏதோ ஸ்கூல் நடத்துறாரு, கூப்பிடுறாரு அப்படின்னு வந்து பார்த்தா பெரிய எஜுகேஷனல் மோட்டிவேட்டர் மாதிரி அற்புதமா பேசினாரு. கைதட்டுங்க.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைமையின் கீழே நடைபெறுகின்ற ஒரு நல்ல பள்ளி இந்த பள்ளி. அது பேரு அகஸ்தியர். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சுக்கிறணும். அகஸ்திய மகாமுனி, அகஸ்திய மகரிஷி, அகஸ்திய மகான் என்றாலே நம்முடைய பதினெண் சித்தர்களிலே பதினெட்டு சித்தர்களிலே முதன்மையாக இருக்கக்கூடியவர் நம்முடைய அகஸ்திய மாமுனி. அவர் கைலாயத்துல இருந்தார். சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாயத்திலே இருந்த மாமுனி. சாமிக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடந்ததுனால வடக்கு தாழ்ந்து தெற்க உசந்ததுனால அதை சமன்படுத்துவதற்காக பெருமான் சிவபெருமானாலே அனுப்பி வைக்கப்பட்டவர் அகஸ்தியர் என்றெல்லாம் சொல்லுவார். அங்கிருந்து வரார். குருமுனியாக இருக்கக்கூடிய மாமுனி அவர். அற்புதமான ஒரு அஷ்டமா சித்திகள் என்கின்ற அந்த எல்லா கலைகளையும் கற்று ஈசனுடைய கருணையை பரிபூர்ணமாக பெற்ற ஒரு மாமுனி அகஸ்திய மாமுனி. அவர் அங்கிருந்து வடக்கிருந்து தெக்க வராரு. நடராஜன் கேட்டேன், பொதிகையெல்லாம் போயிருக்கீங்களான்னு. போயிருக்கேன்னு சொன்னார். பொதிகை மலையிலே வந்து தவம் இருந்து இந்த நாடு செழிப்பாக இருப்பதற்கு, நல்ல முறையில் இருப்பதற்கு பல மாணவர்களை எல்லாம், உங்களை மாதிரி நல்ல மாணவர்களை எல்லாம் உருவாக்கி, நீங்கெல்லாம் நல்ல மாணவர்கள் தானே? நல்ல மாணவர்களா இல்லையா? அற்புதமான மாணவர்கள் நீங்கள் எல்லாம். அப்படி பல மாணாக்கர்களை எல்லாம் உருவாக்கி இந்த நாட்டிலே ஆன்மீகமும் அறிவும் ஒழுக்கமும் பக்தியும் சிறப்பிக்க செய்த ஒரு மாமுனி, மகாமுனி, மகான் அகஸ்திய மாமுனி. அப்படிப்பட்டவர் பேர்ல இந்த பள்ளிக்கூடம் இருப்பது மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு, ஆகச் சிறப்பு. அப்படிப்பட்ட பள்ளியிலே அத மாமுனியினோட அருளை பெற்ற ஒரு ஆர்கனைசேஷன்ல, இன்ஸ்டிடியூஷன்ல இந்த குழந்தைகள் எல்லாம் படிப்பது மிகச்சிறப்பு. உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் பகவானுடைய அனுகிரகத்தை அருளை பெற்ற மாணவர்கள் நீங்கள் எல்லாம். பொதுவாக கல்வி என்பது உண்மையிலேயே அழிக்க முடியாத ஒன்று கல்வி. கேடில் விழிச்செல்வம் கல்வி மட்டும்தான் அழிய முடியாதது. எதனாலே நம்ம பணம் காசு எல்லாமே அழிந்து விடும். ஆனால் கல்வி மட்டுமே அழியாத ஒன்று என்பதை உணர்ந்த பெரியவர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நமக்கெல்லாம் போதிக்கிறார்கள். இப்ப எல்லாம் நீங்க எல்லாம் நல்ல பள்ளிக்கூடம், நல்ல ஆடிட்டோரியம், நல்ல கிளாஸ் ரூம்லாம் இருக்கு. நாங்கெல்லாம் சாதாரண ஒரு அரசு பள்ளியிலே படித்தவர்கள்.
ஒரு சாதாரண ஒரு குக்கிராமத்துல அரசு பள்ளியில பாத்தீங்கன்னா இப்படி ஓடு போட்டிருக்கும், ஓட்ட ஓட்டையா இருக்கும். வெயில் அடிச்சா வெயில் உள்ள வரும், மழை பெஞ்சா மழை தண்ணி வரும். ஆனால் அந்த பள்ளியிலும் சரியாக படித்ததன் காரணமாக இப்படிப்பட்ட உயர்வுக்கெல்லாம் வர முடியும். ஒரு சாதாரண நிலையிலே இருக்கக்கூடிய குடும்பத்திலே இருந்து வரக்கூடியவர்கள் கூட சமுதாயத்திலே மற்றவர்களாலே மதிக்கக்கூடிய அளவிலே மாறுவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியது கல்வி மட்டும்தான். அப்படிப்பட்ட கல்வியை மக்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், சரியாக சேர்க்க வேண்டும், நேர்த்தியாக சேர்க்க வேண்டும் என்று பல நிறுவனங்கள் எல்லாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தாலும், கல்வி பாடசாலைகள் எல்லாம் இருந்தாலும், இந்த பள்ளியை பொறுத்தவரையிலே சிறந்த பள்ளியாக இருக்கக்கூடிய பள்ளி இது. நான் கேட்டேன் எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு, எழுநூத்தி நாற்பது பேர் இருப்பதாக சொன்னார். வருகின்ற காலங்களிலே எழுநூறு ஆயிரமாக, ஆயிரம் இரண்டாயிரமாக மாறி ஏழாயிரம் பேர் படிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் வருவதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் நீசன் மட்டிட்ட புண்ணியங்கானால் மடமையிலே கட்டித்தம் கொண்டான் கபாலை சிரம் அமர்ந்தான் என்கின்ற அருள்மிகு கற்பகாம்பாள் உடனே கபாலீஸ்வரருடைய பொற்பாதங்களிலே என்னுடைய விண்ணப்பத்தை நம் அனைவரும் சார்பாக வைக்கிறேன். இப்பதான் பத்தாம் கிளாஸ் பதினாலு பேர்கள் தேர்வுக்கு செல்வதாக எக்ஸாமுக்கு போறாங்க. நான் கேட்டேன், எக்ஸாம் சென்டர் இருக்கா அப்படின்னு. ஆனால் அடுத்து வருகின்ற காலங்களிலே இந்த பள்ளி தேர்ச்சி ஒரு மையமாக வருவதற்கு என்ன தேவையோ அதை செய்வதற்கு நாங்கள் எல்லாம் தயாராக இருக்கிறோம். அடுத்த வருஷம் டென் லெவன்த்து டுவெல்த்து வரும். வருகின்ற காலங்களில இந்த பள்ளி மாணாக்கர்கள் மாவட்ட அளவில் மட்டுமல்லாது மாநில அளவிலே அதிக மதிப்பெண்களை பெற்று சிறந்த மாணவர்கள் உருவாகக்கூடிய வகையில இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு ஆசிரியர்கள் எல்லாம் முனைப்பாக இருக்கும். பொதுவாக சொன்னார் நடராஜன், எல்லாமே சிறப்பா சொன்னார். ஆசிரியருக்கு என்ன ரோல் இருக்கணும், மாணவ பெற்றோர்களுக்கு என்ன ரோல் இருக்கணும்னு. பெற்றோர்கள் நமக்கு பயாலஜிக்கல் பேரண்ட், நம்முடைய உடலுக்கு பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தாய் தகப்பன். ஆனால் உண்மையிலே சொன்னதை போன்று நம்மை சரியாக ஒரு நல்ல மாணவராக சமுதாயத்திலே மதிக்கக்கூடிய வகையில மாறுவதற்கு, ஒரு நல்ல மனிதனாக மாறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் தான்.
The teachers are the second parents of the students. நம்மை பெற்றோர்களை விட அதிகமாக கவனிக்கக்கூடியவர்கள், அதிக நேரம் இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். இன்னும் எங்களுக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தா பயம், மரியாதை கலந்த பயம். ஏன்னா நம்ம எல்லாம் உருவாக்கியவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் தான். உண்மையிலேயே ஆசிரியர் தொழில் என்பது ஒரு கொடுத்து வச்ச தொழில். எல்லாருக்கும் இந்த தொழில் கிடைக்காது. யாராருக்கு கடவுளுடைய கிருபை இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே ஆசிரியர் தொழிலே இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் எல்லாம் இங்கே இருப்பதாக நான் பார்க்கிறேன். பொதுவாக கல்வி என்பது முக்கியமான ஒன்று. முண்டாசு கவிஞன் பாரதி சொல்லுவான், அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல், ஆலயம் பதினாறாயிரம் கட்டல், அன்னவாயினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் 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 என்று சொல்லுவார். ஆயிரம் கோயில் கட்டலாம், பல்லாயிரம் அன்னச்சத்திரம் வைக்கலாம், ஆனா அதையெல்லாம் விட புண்ணியம் கொடுக்கக்கூடிய ஒன்று பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்வி அறிவு கொடுப்பது என்பதுதான் பாரதியாருடைய கூற்று. அதைத்தான் இவங்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்முடைய நடராஜன், சிவானந்தம், பாலசுப்ரமணியம் போன்றவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருக்கிறவர்கள் எல்லாம் அந்த காரியத்தை சிறப்பாக செய்து வருகிறார்கள். பொதுவாக படிக்கின்ற காலங்களிலே நம்ம எதுக்கு வந்தோம் சொன்னார், நல்லா சொன்னார். நம்முடைய பெற்றோர்களை பொறுத்தவரையில, தாய் தந்தர்களை பொறுத்தவரையில தன்னுடைய குழந்தைகள் சிறப்பாக இருக்க வேண்டும். பல பள்ளிகள்ல பார்த்திருக்கோம், அரசு பள்ளியில எல்லாம். ஏன்னா எனக்கு முக்கியமானதே, நான் கலெக்டரா இருக்கிறப்ப மூன்று நான்கு ஆண்டுகள் எனக்கு அதிகமான நேரம் செலவழிப்பது நம்முடைய கல்வி நிறுவனங்களுக்கு தான். நான் வேலூர்ல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அப்ப முப்பத்தி ரெண்டு மாவட்டம், அந்த டென்த்து டுவெல்த்ல எல்லாம் கடைசியில இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தொன்னுல தான் வேலூர் இருக்கும் அந்த ரிசல்ட்ல. ஆனா அதை முன்னேற வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் எல்லாம் எடுத்தோம். பல நேரம் ஸ்கூல்ல தான் நான் இருப்பேன். எனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள் மாணவர்கள். அதனால படிக்கிற காலத்துல பெற்றோர்கள் தான் கிழிஞ்ச உடை உடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அறவயிறு பட்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, தான் புள்ளை சிறப்பாக இருக்க வேண்டும், நம்மளுடைய சிரமங்களை எல்லாம் தெரியாதவர்களாக அவர்கள் வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பெற்றோர். அவர்களுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கக்கூடியவர்களாக மாணவர்கள் எல்லாம் இருக்க வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில படிக்கிற நேரத்துல படிப்பு தான் முக்கியம்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாது பாப்பா என்று சொன்னதை போன்று படிக்க வேண்டிய நேரங்களிலே படிக்கணும், விளையாட வேண்டிய நேரத்துல விளையாடணும். இதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும். நமக்கு இப்பொழுது இருப்பது முக்கியமாக நம்முடைய நோக்கம் படிப்பு, படிப்பு, படிப்பு. அதனால நம்முடைய பாடங்களிலே சரியாக கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். தேர்வுகளிலே மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கேம்ஸ் மற்றவைகளிலே முன்னேறுவதற்கு நாம் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும், விடாமுயற்சி செய்ய வேண்டும். விடாமுயற்சி என்பது முக்கியமான ஒன்று. ஒருவன் வெற்றியடைவதற்கு முக்கியமாக இருக்கக்கூடியது விடாமுயற்சி. இப்படிதான் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல ஒரு அவரும் கதை சொன்னார், நானும் ஒரு கதை சொல்றேன். உத்தரப்பிரதேசத்திலே அருணிமா சின்ஹா என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு வீராங்கனை, அருணிமா சின்ஹா என்கின்ற ஒரு கைப்பந்தாட்ட ஒரு வீராங்கனை, மாநில அளவிலே தேசிய அளவிலே அந்த போட்டிகளிலே தலை சிறந்த ஒரு வீராங்கனையாக இருந்தவர் அருணிமா சின்ஹா. அந்த அம்மா ஒரு நாள் டெல்லிக்கு செல்றதுக்காக உத்தரப்பிரதேசத்தில இருந்து அந்த ரயிலிலே வருகின்ற பொழுது இடையில ரயில்ல வந்து கொள்ளையர்கள் திருட்டு பசங்கள்லாம் ஏறிட்டு அந்த அம்மா கிட்ட இருக்கிற பொருள்களை எல்லாம் பறிக்கணும்னு பறிக்கிறப்ப அந்த அம்மா வந்து வீரத்தோடு சண்டை போட்டு அந்த சண்டையிலே அந்த திருடர்கள் அந்த பொண்ணை வந்து தள்ளி விட்டாங்க. ரயில்ல இருந்து தள்ளி விட்ட உடனே ரயில் தண்டவாளத்திலே அந்த அருணிமா சின்ஹா விழுந்த பொழுது எதுக்கால ஒரு ரயில் வருது, அந்த ரயிலை அடிச்ச உடனே இந்த அம்மாவுக்கு பலத்த காயம். அந்த காயத்தில மூர்ச்சையாகி மயக்கமான உடனே பிறகு தூக்கிட்டு போய் பார்த்து ஆஸ்பத்திரியில போட்டு அந்த அம்மாவுக்கு சிகிச்சை கொடுக்கின்ற பொழுது அந்த ஒரு கால் எடுக்கப்படக்கூடிய சூழ்நிலை வருது. ஒரு காலை எடுத்துட்டாங்க. காலை எடுத்தவுடன் மற்றவர்கள் எல்லாம் பரிதாபப்படுகிறார்கள், கால் போயிடுச்சே கால் போயிடுச்சே. ஆனால் அருணிமா சின்ஹா என்கின்ற அந்த வீரமான பெண்மணி, அந்த பொண்ணு எதற்கும் அஞ்சாமல் வருத்தப்படாம நாம் ஏதாவது சாதிக்க வேண்டும், ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற நோக்கோடு அவர் நினைச்சது வந்து நம்ம நாட்டிலேயே உலகத்திலேயே உயரமாக இருக்கக்கூடிய சிகரம் எது? என்ன சிகரம்? What is the highest peak?
எவரெஸ்டா? ஆமா, அந்த எவரெஸ்ட் சிகரத்திலே நான் ஏற வேண்டும், அந்த எவரெஸ்ட் சிகரத்திலே ஏறி வென்று காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாங்க அந்த அருணிமா சின்ஹா. காலில் செயற்கை கால் பொருத்தப்பட்டு இருக்கிறது. இருந்தாலும் அந்த அம்மா வந்து பயிற்சி எடுக்கிறாங்க, மலையேறதுக்காக பயிற்சி எடுக்கிறாங்க, எவரெஸ்ட்ல ஏறி காண்பிக்கணும்ட்டு. அப்பொழுது அந்த அம்மாவுக்கு பயிற்சி கொடுத்த பெண்மணி பச்சோரி பால் என்கின்ற முத முதல்ல எவரெஸ்ட்ல ஏறின ஒரு பெண்மணி. பயிற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இந்த காலை இழந்து செயற்கை காலோட இருக்கின்ற அருணிமா சின்ஹா எவரெஸ்ட் சிகரத்துல ஏறினார். அந்த அம்மா ஏறி வென்று காட்டியது. ஏதோ கால் பயிற்சின்னு வீட்டிலே முடங்கி விடாமல் அல்லது வருத்தப்படாமல் விடாமுயற்சி இருக்கின்ற பொழுது எவரெஸ்டையும் ஏறலாம் என்பது உண்மையிலேயே. சொல்லுவார்களே, எழுந்து நட இமயம் உன் கையில், எழுந்து நட இமயம் உன் கையில் என்று சொல்லக்கூடிய அளவிலே அருணிமா சின்ஹா எவரெஸ்ட்ல ஏறுவதெல்லாம் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை என்பதுதான் காரணம். ஆகவே எதையும் படிக்க முடியும், நாமும் மாநில அளவிலே சிறந்த மதிப்பெண்களை எல்லாம் பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு தொடர்ந்து கடுமையாக படிக்கின்ற பொழுது, உழைக்கின்ற பொழுது, நாங்கெல்லாம் அந்த ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் படிக்கிறப்ப உருளுவோம், சாப்பிட மாட்டோம். பதினான்கு பதினைந்து மணி நேரம் படிப்போம். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் கூட படிப்போம், தூக்கமே வராது. அதுதான் சாதாரண ஒரு கிராமங்களில இருந்து ஒரு உயர்ந்த பதவிக்கெல்லாம் வர முடிந்தது காரணமாக இருக்கு. ஆகவே அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் செய்ய வேண்டும். இருந்தாலும் அதையெல்லாம் விட மாணவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒன்று, வேண்டக்கூடிய ஒன்று, வேண்டியது ஒன்று ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒழுக்கமும் நமக்கு தேவையாக இருக்கக்கூடியது. அதையெல்லாம் சரியாக கற்பிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கிறது என்பதிலே எங்களுக்கெல்லாம் எந்த ஐயப்பாடும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிறுவனம். அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நன்மக்கள், பெரியோர்கள், சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள். அந்த நிறுவனத்திலே பிள்ளைகளை எல்லாம் கொண்டு போய் வந்து சேர்க்கக்கூடிய பெற்றோர்கள் சிறந்தவர்கள், நல்லவர்கள், மாணவர்கள் அத்தனை காட்டிலும் சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு நல்ல நிறுவனத்தில் இந்த ஒரு நல்ல நாளில உங்களை எல்லாம் பார்த்ததிலே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை கலந்து கொண்டதிலே உண்மையிலே மகிழ்ச்சியையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்து, பொதுவாக சைவத்திலே சொல்லுவார்கள், ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகமாக இருக்கக்கூடிய மங்கள திருப்பதிகமாக நிறைவு பதிகமாக இருக்கக்கூடிய பதிகத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த இடமே சிறப்பு பெறும், அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு புண்ணியங்கள் எல்லாம் சேரும் என்கின்ற சொல்ல வகையில இருக்கக்கூடிய பதிகமாக இருக்கக்கூடிய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னல் நல்லது கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதுதிரும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் குருநாதருடைய பரிபூர்ணமாக அருள் உங்களுக்கெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.